தலைமைத்துவம் என்று வரும்போது இதயபூர்வமான தலைமைத்துவம் என்றால் என்ன?
சரி, இது இதயம் எதை குறிக்கிறது என்பதை பற்றியது. கனிவு, பரிவுணர்வு மற்றும் இரக்க உணர்வுடன் இருத்தல். நாம் அனைவரும் அந்த தலைவர்கள் அல்லது முதலாளிகளை, ஓ, அவரா, அவர் எப்படிப்பட்ட ஆணவம் மிக்கவர், அல்லது அவர் ஒரு முரட்டுத்தனமான நபர், அவர் அவ்வளவு கொடுமைக்காரர், அவருடன் வேலை செய்யவே முடியாது. அத்தகைய நபர்கள் நம் இதயங்களில் எதிர்மறையான உணர்வுகளுடன் நினைவுகூரப்படுகிறார்கள். ஆனால் எப்போதெல்லாம் நம் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவரின் முன்பு இருக்கும்போது, நமக்கு மட்டுமல்ல, அலுவலகத்திலோ அல்லது வணிகச் சூழலிலோ உள்ள மற்ற அனைவரும் அந்த தலைவருடன் தான் பணியாற்ற விரும்புவீர்கள். தங்களுக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களோ அதை நிறைவேற்ற நீங்கள் உங்கள் நேரத்தை தியாகம் செய்யக்கூட விரும்புகிறீர்கள். ஏனென்றால் அவர்கள் அங்கு இருக்கிறார்கள், அந்த கணத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த கணத்தில் நமது தேவைகள் மற்றும் நமது உணர்ச்சிகளை உணர்கின்றனர். இதை செய்யுங்கள் என்று முதலாளி சொல்வது மட்டுமல்ல, ஆனால் அவர் தனது உணர்வை தெரிவிப்பதே முக்கியமானது. ஒரு தலைவர் மிகவும் இரக்கமுள்ள முறையில், மிகவும் ரகசியமான முறையில் அதை எவ்வாறு செய்வது என்பதை தெரிவிக்கிறார். ஆம், அவர் உங்களிடம் கேட்கும் பணியை நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் அவர் வைத்திருக்கும் விதம், அவர் அதை முன்மொழியும் விதம், எப்படியோ அது உங்களுக்கு நம்பிக்கையை தருகிறது. ஆம், அவர் என்னை நம்புகிறார் மற்றும் என்னால் நிச்சயமாக அதை செய்ய முடியும்.